இங்கு சில ப்ரைஸஸை பார்க்குறீங்க, வெகுமதிகள். பைபிளில் வெகுமதிகளை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிறத கேட்க ஆசையாக இருக்குதா? வெகுமதிகள் கோபத்தை தணிக்குமா? ஏசா யாக்கோபு நல்லா தெரியும். யாக்கோபு அண்ணன் ஏசாவை ஏமாற்றிட்டு தாய் மாமன் வீட்டுக்கு வந்துடுறாரு. இருபது இருபத்தோரு வருஷம் கழித்து சொந்த வீட்டுக்கு போகணும், பயப்படுறாரு. என்ன நடக்குது? அண்ணனுக்கு பயப்படுறாரு. இரவு பூரா ஜெபித்து விட்டு தனக்கு இருக்கிற ஆடு மாடுகள் தன்னுடைய சொத்து சுகங்கள் அத்தனையும் வெகுமதிகளை யாருக்கு அனுப்புகிறா? யா யாக்கோபு ஏசாவுக்கு அனுப்புகிறார். அந்த வெகுமதிகள் எல்லாம் முன்னால் போகுது. அப்புறம் பிள்ளைகள், அப்புறம் மனைவிமார், இப்படி எல்லாரையும் வரிசையை ஒழுங்குபடுத்தி போகிறாரு. அந்த வெகுமதிகள் வந்து ஏசாவினுடைய கோபத்தை என்ன செஞ்சது? தணித்தது. அது மாத்திரமல்ல, அகவேசர் ராஜா தன்னுடைய மனைவிக்கு எஸ்தருக்கு வெகுமதிகளை என்ன செய்கிறாங்க? கொடுக்குறாங்க. அது மாத்திரமல்ல, சாலமோன் ராஜா பக்கத்து நாட்டு அரசிக்கு வெகுமதிகளுக்கு எடுத்து சந்தோஷப்படுத்தினாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் பொருள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உறவுகள் பலப்படுவதற்கு வெகுமதிகள் அவசியம். செய்த காரியத்தை உற்சாகப்படுத்தி இன்னும் திறம்பட செய்வதற்கு அவர்களை ஊக்கப்படுத்த வெகுமதிகள் அவசியம். கோபத்தை தணிப்பதற்கு வெகுமதிகள் அவசியம். இங்கே பார்க்குறீங்களா, இதெல்லாம் எங்களுடைய ஃபேமிலி டு கெட் டுகெதரில் மே மாதத்தில் நடந்த காரியத்தில் ஒரு சில பரிசுகள் தான். நிறைய பரிசுகள் ஆண்டவருடைய கிருபையினால் கொடுக்கப்பட்டது, வாங்கப்பட்டது. எல்லாம் வேதாகம போட்டிகளை வைத்து வருங்கால தலைமுறைகளை உற்சாகப்படுத்தி ஆண்டவருக்குள் வளரச் செய்வதற்கு எங்கள் குடும்பத்தில் கர்த்தர் தந்த ஒரு பாக்கியம். உங்கள் குடும்பத்திலும் நீங்கள் விரும்பினால் அப்படிப்பட்ட காரியங்களை செய்து உங்கள் பிள்ளைகளை நீங்கள் என்ன செய்யலாம்? ஊக்கப்படுத்தலாம். அது மாத்திரமல்ல, புதையலை தேடுங்கள் என்ற பகுதிகளிலும் இப்படிப்பட்ட வேதாகம பரிசுகளை கொடுத்து ஊக்கப்படுத்துகிறோம். இது பெருமைக்காக சொல்லப்படுற காரியமல்ல, உங்கள் நாம மகிமை, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக. வெகுமதிகள் கொடுப்பது குடும்பத்தில் ஒருவேளை கோபதாபத்தோடு இருக்கிற துணைகளோ பிள்ளைகளோ உறவுகளோ இந்த வெகுமதிகளை கொடுக்கும்போது அவருடைய கோபங்கள் தணிக்கப்படும். இது பைபிள் சொல்கிற ஒரு ஆலோசனை. ஒரு காட்டில் சிங்க ராஜா ரொம்ப கோபத்தில் இருக்கிறார். தன்னுடைய விலங்குகள் எல்லாத்தையும் கோபத்தில் அவர் கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாரு. தூரத்தில் இருந்து முயலும் ஒரு குரங்கும் நண்பர்கள் பார்க்குறாங்க. அவங்க பார்த்தாங்க, இந்த சிங்க ராஜாவுடைய கோபத்தை தணிப்பதற்கு ஒரே வழி சிங்கத்துக்கு பிரியமான ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி சுத்தும் முத்தும் பார்த்தா ஒரு மான், அப்பொழுதுதான் அடிக்கப்பட்ட மான் அங்கே கிடக்குது. அந்த மான் கறியை கட கட கடான்னு என்ன செஞ்சுறாங்க, ரெண்டு பேரும் இழுத்து கொண்டு போகிறாங்க. ஓடி போய் அந்த சிங்கத்துக்கு எதிராக பார்வையில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. சிங்கத்துக்கு ரொம்ப கோபம். என்னன்னா அத்தனை பேரையும் கண்ணாப்பிடான்னு திட்டிக்கிட்டு இருக்கேன், நான் கோபத்தில் இருக்கிறேன், ஆனால் நீங்கள் மட்டும் இப்படி தைரியமாக நிற்கிறீங்களே என்ன சொல்லணும். முயல் ஓடி போய் சிங்கத்தின் காதில் லேசாக ஏதோ ஒன்று சொல்லிச்சு, மான்கறின்னு சொல்லியிருக்கோம். ஒரு நிமிஷத்தில் அந்த சிங்கத்தினுடைய கோபம் தணியப்பட்டது. ஓடி வந்து எல்லாரையும் சரி சரி இனிமே ஒழுங்காக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் கலைக்கப்பட்டது. அந்த மான்கறியை ருசி பார்த்தது. அந்த கோபம் தணிந்து விலங்குகளெல்லாம் ஒன்றுபட்டது. ஒரு சின்ன வெகுமதி. நாமும் வெகுமதிகளை கொடுப்போம்.